ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருக்க கடவோம். சில வேளைகளில் நமது ஆவிக்குரிய வாழ்க்கையில் பயணத்தில் நமக்கு நாமே மனநிறைவை அடைந்தவர்களாக திசை திருப்பப்படவோ அல்லது ஆவிக்குரிய ரீதியாக தூங்குகிறவர்களாகவோ மாறக்கூடிய ஆபத்து உள்ளது. எனவே விழிப்புடன் இருக்கவும், கிறிஸ்துவின் அடிசுவடுகளை பின்பற்றவும், வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் ஆவிக்குரிய போராட்டங்களுக்கும் எப்போதும் தயாராக இருக்கவும் பரிசுத்த வேதாகமம் நம்மை எச்சரிக்கிறது. அப்படி நாம் ஆவிக்குரிய ரீதியாக சோர்வடையும் போது நமது பாதுகாப்பை குறைத்து எதிரியான பிசாசு நம் வாழ்க்கையில் சந்தேகம், பாவம் மற்றும் கவன சிதறல்களை விதைக்க நாம் அனுமதிக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். ஆனால் நாம் ஆவிக்குரிய ரீதியாக விழித்திருக்கும் போது தேவனின் சித்தத்தை பகுத்துணர்ந்து விசுவாசத்தில் உறுதியாக நிற்க முடியும். காரணம், நம்முடைய அழைப்பு மிகவும் பெரியது, நம்முடைய நோக்கம் மிகவும் முக்கியமானது. விழித்திருங்கள், ஜெபிக்கிறவர்களாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய மகத்துவமான அற்புதத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். அன்பின் பரலோக தகப்பனே, முழு இருதயத்தோடும் உம்மை தேடுவதிலிருந்து என்னை தடுக்கும் எந்த ஆவிக்குரிய சோர்விலிருந்தும் தூக்கத்திலிருந்தும் என்னை எழுப்பும். எனது வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையிலும் விழிப்புடனும் ஜெபத்துடனும் இருக்க எனக்கு உதவி செய்யும். இந்த உலகத்தில் உண்டாகும் கவன சிதறல்களையும் சோதனைகளையும் எதிர்க்க என்னை பலப்படுத்தும். உம்முடைய பிரசன்னத்தின் மீதான ஆர்வத்தாலும் உம்முடைய வார்த்தையின் மீதான பசியாலும் என்னை நிரப்பும். உம்முடைய சித்தம் என் வாழ்விலும் குடும்பத்திலும் பரிபூர்ணமாக நிறைவேறட்டும். உம்முடைய புதிய கிருபைகளுக்காகவும் வழி நடத்துதலுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.